வணக்கம் தமிழகத்திலே நாற்பதுக்கு நாற்பது என்று எம்பிக்களை கொடுத்த தமிழக மக்களுக்கு தண்டனையாக மின் கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது தமிழக அரசு கிட்டத்தட்ட மின் கட்டண உயர்வு இருக்க போகிறது ஏற்கனவே குறிப்பாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மிக கடுமையான நெருக்கடியை சந்தித்து வருகிறார்கள் மின்சார கட்டண உயர்வால் சொத்து வரி பத்திரப்பதிவு உயர்வு கட்டணம் உயர்வு மின்சார கட்டணம் உயர்வு என்பது திரும்ப திரும்ப குறிப்பாக நடுத்தர ஏழை மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக அரசு அவர்கள் மேல் சுமத்திக் கொண்டிருக்கிறது ஆறாயிரம் கோடி ரூபாய் கூடுதல் வரியாக கிடைக்கும் என சொல்கிறார்கள் மின்சாரத்துறைக்கு ஆனால் இது முழுக்க முழுக்க எந்த விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால் குறிப்பாக போக்குவரத்திலே அத்தியாவசிய பொருட்களை இங்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கின்ற அந்த போக்குவரத்து கட்டணம் என்பது கடுமையாக உயரப்போகிறது இவை மட்டுமில்லாமல் தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற சுமை போதாது என்று இப்போது இந்த மின்கட்டண உயர்வால் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுடைய விலையும் உயரப்போகிறது பல்வேறு விதங்களில் மக்களை பாதிக்கக்கூடிய இந்த மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை

அந்த சர்வதேச முக்கியஸ்தர்கள் நிதி விற்பனர்கள் அவங்க என்ன அரசாங்கத்துக்கு வழிகாட்டுதல் கொடுத்திருக்காங்க தெரியல அப்படி இருக்கு அதாவது தமிழக அரசு தான் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய ஒரு அரசு இந்தியாவில அதிகமா கடன் வாங்கினது மட்டும் இல்ல இன்றைக்கு அதிகமான மின் கட்டணம் சொத்து வரி உயர்வு பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறை என்பது இன்று மக்கள் தனியாக வீடு கட்டுவதை விட்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க ஏனென்றால் அது பட்ஜெட் பிளஸ் நம்மளுக்கும் லேண்ட் சேவ் ஆகுது ஆனால் அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கி கொண்டிருக்கிறோம் கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்திற்கும் அதிகமான வரி வந்து அதுல விதிக்கப்படுகிறது இந்த மாதிரி எல்லா தரப்பு மக்களுமே பாதிக்கப்படக்கூடிய விஷயமா தான் அரசு செஞ்சிட்டு இருக்காங்க இவர்கள் எது செய்தாலும் அதற்கு பழியை தூக்கி மத்திய அரசு மேல போடுறது வாடிக்கை மின்சார கட்டணம் உயர்வா உதய திட்டம் உதய திட்டம் மின்சார கட்டணத்தை ஏற்ற சொல்றாங்களா இல்ல நீங்க மக்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கூடிய மின்சாரத்தை ஒழுங்குபடுத்துங்க சொல்றாங்க என்ன அர்த்தம் இலவசமா யாராருக்கெல்லாம் குடுக்கறீங்களோ யாருக்கு எத்தனை குடுக்கறீங்க கணக்கு வந்து வச்சுக்கோங்க சொல்றாங்க இது எப்படிங்க உதயோட கட்டுப்பாடு ஆகும் யாருக்கு எத்தனை கொடுக்கிறீர்கள் என்பதை கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு மட்டும்தான் மத்திய அரசு சொல்லுது உடனே நாங்க விலை விலை என்ன சொத்து வரி மத்திய அரசு மின் கட்டணத்தை ஏத்தனா உதவி சொன்னாங்க

முன்னூறு சதவிகிதம் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு கொடுத்ததை விட முன்னூறு சதவிகிதம் மத்திய அரசு திட்டங்கள் வாயிலாக தமிழக அரசு கிடைச்சிருக்கு மேல பத்து வருஷத்துல அவங்க இருந்ததை கிடைச்சிருக்கு அதனால இந்த மக்களை திசை திருப்பதற்காக இந்த மாதிரி பல்வேறு கதைகளை சொல்றது பழக்கம் தான் தொடர் படுகொலை என்பது சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் எந்த அளவுக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது மக்களோட கோபம் வருதா உடனே வந்து என்கவுண்டர் நாங்க பண்ணிட்டோம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகி கொல்லப்படுகிறார் அரசியல் கட்சியை சார்ந்தவர்களுக்கே இதுதான் நிலைமை என்றால் இன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் குறிப்பாக பெண்கள் மீதான வன்முறை பட்டியலத்தை சார்ந்தவர்கள் மீதான வன்முறை தமிழகம் என்பது அமைதி பூங்கா என்கின்ற நிலையை பெருமளவு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அதாவது இங்க தாங்க வித்தியாசமா பார்க்க முடியும் ஆட்சி செய்வது திராவிட முன்னேற்ற கழக அரசு பக்கத்தில் இருக்கிறது காங்கிரஸ் வந்து இருக்கக்கூடிய அரசு நான் அசம்பிளே இத பத்தி பேசும் போது அவங்க தீர்மானமே எப்படி போடுறாங்க மத்திய அரசு இதில் தலையிட வேண்டும் ஏன் பக்கத்துல ஸ்டேட்ல இருக்கிற காங்கிரஸ் கட்சி முதல்வர் இடம் நீங்க பேச முடியாதா அப்ப எதுக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கைய புடிச்ச மேடையில் ஏறி நாங்க வந்து மத்திய அரசு நாங்க அமைச்சிருவோம் நாங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்வோம்னு பேசுறீங்க அப்போ உங்க கூட்டணி தர்மம் அப்படிங்கறது என்ன கூட்டணி தர்மங்கிறதா மோடியை வீழ்த்துறதுக்காக கூட்டணி தர்மமா இருக்க கூடாது அந்த கூட்டணி தர்மம் மக்களோட உரிமைகளை பாதுகாக்கிறதா இருக்கணும் இத மக்களை ஏமாத்துறதுக்காக மேட்டூர் டேம திறக்க முடியாதுக்கு உடனே திருப்பி மத்திய அரசு மேல நாங்க வலியுறுத்துவோம் உங்க கூட்டணியில பிஜேபி ஆட்சி செய்கின்ற வரைக்கும் கர்நாடகாவில இந்த பிரச்சனை வந்துதா வரலையே இப்ப காங்கிரஸ் கட்சி வந்தோடனே அந்த இடத்துல ஏன் பிரச்சனை வருது அவங்களை வந்து திமுக வந்து அதிகமா எம்பி வச்சிருக்கிறவங்க நாங்க தான் எதிர்கட்சிக்க வழிகாட்டு சொல்றவங்க திரு மு ஸ்டாலின் அவர்கள் சொன்னால் கர்நாடக காங்கிரஸ் கேட்காதா அதிகமா எம்பி வச்சிருக்கிற கட்சி வழி கட்சி அப்ப உங்களால காங்கிரஸ் கவர்மெண்ட் கிட்ட சொல்லி கர்நாடகத்திலேயே தண்ணி வாங்க முடியலையே அப்ப நீங்க இந்தியாவை எப்படி ஆட்சி பண்ணுவீங்க நன்றிங்க ஓகே நன்றி எல்லாம் சபடி சொல்ற மலைக்கு எல்லாம் டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு போங்க டீ பிஸ்கட் எல்லாம்